இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லக்ஸுரி ஹவுஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மலுமிச்சம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு ஒரு பங்களா ஸ்டைலில் சூப்பராக கட்டியிருக்காங்க. செம்மையான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து நிறையா ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீடு ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய வீடு இவ்வளோ தானா அப்படின்ற ஆச்சரியப்படுற மாதிரி இந்த வீட்டோட ப்ரைஸ் அமைஞ்சிருக்குங்க. மெயின் கேட்டை நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டை நல்லா பிரைட்டாக காமிக்கிறதுக்கு நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே போகிற என்ட்ரன்ஸுக்கு அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய செட்பேக் ஏரியா கொடுத்து கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட நிலவும் கதவும் நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக நிறைய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதிலே டிவி யூனிட் வுட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. ரூஃபில் ஒரு அட்ராக்டிவான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. கிச்சனோட என்ட்ரன்ஸை சூப்பராக டிசைன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க. இந்த கிச்சனை ஃபுல்லி மாடுலர் கிச்சனாக ரெடி பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதாவது நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க இந்த கிச்சனுக்கு. ஸ்டோரேஜ் யூனிட் பார்த்தீங்கன்னா base cabinet, tall cabinet, wall cabinet, roof கேபினெட்னு எல்லா ஒர்க்கும் கொடுத்து செமையாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு லக்ஸுரியான ஒரு மாடுலர் கிச்சனாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் இருந்துகிட்டே பேக் சைடு ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான உட்டன் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியாலேயே அருமையான பூஜா கேபினட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனில் டோர் ஃபிக்ஸ் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. அருமையான டிசைனில் ஒரு பூஜா கேபினட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. நிறைய கபோர்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்டு இந்த பெட்ரூமில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காற்றோட்ட வசதிக்காக நிறைய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம்ங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்ததும் பாருங்கள், ரூஃபில் பார்த்தீங்கன்னா அருமையான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கபோர்ட் ஒர்க் பண்ணி நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரூம்லேயும் ஸ்டோரேஜ் யூனிட் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு சூப்பரான டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட தேர்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அருமையான டிசைனில் கபோர்ட் ஒர்க் பண்ணி நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம்ங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு செமையான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேரும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஹைலைட்டான ஏரியாங்க. அருமையான பால்கனி ஏரியாங்க. நல்ல சூப்பரான பால்கனி ஏரியா. இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க சுற்றி. இந்த பால்கனியில் லேட்டஸ்ட் மெத்தடான மேனுவல் வாஷிங் ஏரியாவும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஊஞ்சல் கட்டி ஆடினா செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், மெயின் ரோட் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வாங்குறவங்க ஒரு லக்கி பர்சன் தானுங்க. ஏன்னா இந்த வீடு அவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பாருங்கள், சூப்பரான ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்பிளேல இருக்கிற Contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.